பேசும்போது கேட்டிங்களா? சூப்பராக இருந்ததுல்ல. கொஞ்ச நேரத்துக்கு எப்படின்னா அவர் கூட சேர்ந்து படம் நடித்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நான் இதுக்கு மேலே ஸ்பெஷலாக யாரையும் பாராட்டணும், யாரை பற்றியும் பேசணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா T.R சாரோட ஒர்க் பண்ணது எப்படின்னா, எப்படி ஒரு படத்தை எடுத்தோ இல்லை ஒரு மனுஷனை எடுத்தோ ஒருத்தனோட பழக்க வழக்கத்தை எடுத்தோ இல்லை அவர் பார்க்குற விதத்துலையோ அத்தனை கோணத்தில் அலசி அவங்கள பற்றி பேசுகிறாரோ, அதே மாதிரி தான் ஒரு காட்சி அவர் அணுகிற முறையும் அப்படி தான் இருக்கும். ஒரு சீனை அணுகிற முறையும் அதுதான் இருக்கும். அது அங்கே நடக்கிற ஒரு மேஜிக். அது அவர் பண்ணிகிட்டே இருக்கிறத பார்க்குறது ஒரு மேஜிக், அது ஒரு அனுபவம். பசுமரத்து ஆணி மாதிரி என்றைக்கும் மனசில் தங்குறது. இந்த அனுபவத்தை எனக்கு கொடுத்த கேவி ஆனந்த் சாருக்கும் இந்த ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. போல நிச்சயமாக T.R சார் பேசுனது சிறப்பாக இருந்தது. அதை மீறி ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேச முடியாது. நான் ரொம்ப நேரம் பேசவும் விரும்பவும் இல்லை. ஏன்னா அந்த பேச்சை கேட்டு நானும் மயங்கி தான் இருக்கேன். நான் கேவி சார் கதை சொல்லும்போது இந்த எக்ஸைட்மெண்ட்டில் பெரிய எக்ஸைட்மெண்ட் பாயிண்ட் வந்து T.R சார் இதை பண்ண போகிறாருன்னு தான். நான் அவர் கூட ஒர்க் பண்ண போகிற அந்த நாளுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ண போனதுலேருந்து அவர் என்னைக்கு வர போகிறாருன்ற வரைக்குமே ஆஸ் அன் ஆக்டராக என்னோடய கேரியரில் இது எனக்கு மிக முக்கியமான அனுபவம் நான் நினைக்கிறேன். இங்கேருந்து நான் கற்றுக்கிட்டதை இல்லை இங்கேருந்து நான் எடுத்துக்கிட்டதை நிறைய விதமாக பயன்படுத்த முடியும்னு நான் நம்புகிறேன். அது அப்புறம் கேவி சார் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக அழகாக ஆழமாக பார்க்கக்கூடிய மனுஷன். அதை ப்ரெசென்ட் பண்ணுற விதம் அவரோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கறது தான் எனக்கு மிகப்பெரிய கஷ்டமே. ஃபஸ்ட் டே ஷூட்டில் அவர் உட்காந்து மானிட்டர் பார்க்குறத மட்டும் பார்த்தேன், அவர் கண்ணை மட்டும் பார்த்தேன். மானிட்டர் இருக்க அத்தனை பிக்சல்ஸையும் அவரால் பார்க்க முடியுது. அவ்வளோ வேகமாக அவர் கண்ணு வேலை செய்யுது, வேகமாக சிந்திக்கிறாரு, எல்லாருக்கும் இடம் கொடுக்குறாரு, எல்லாருக்கும் என்னென்ன என்னென்ன விதத்தில் அணுகணுமோ, Vijay Sethupathi யா இல்லை மடோனா செபாஸ்டினா இல்லை போஸ் வெங்கட்டா இல்லை T.R சாரா இல்லை ஸ்கை வாக்கரா யாராக இருந்தாலுமே சரி, அவங்கவுங்கள அவங்கவுங்க தனித்தன்மையோடு அணுகிறாரு. நான் பெரிய டேரக்டரு எனக்கு தெரியும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு ஒருத்தரோட இண்டிவிஜுவாலிட்டி ரொம்ப தனியாக மதிக்கக்கூடிய மனுஷன். இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் எனக்கு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, அதோட மிகப்பெரிய லேர்னிங், அது ஒரு சிறந்த அனுபவமாக இருந்தது. என் கூட ஒர்க் பண்ண அத்தனை பேரும் மிக சிறந்த ஆர்டிஸ்ட்டு, அதோட மிக சிறந்த மனிதர்கள் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோடு சேர்த்து இந்த அனுபவத்தை கொடுத்த கேவி சாருக்கு ரொம்ப நன்றி and thank you so much. Thank you.
இப்போது ரீசெண்டாக ஒரு 30 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. இப்போது சயின்ஸு அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நிறைய மாற்றங்கள் எங்கே நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ற விஷயங்களாக இருக்கும், இட்லி, பீஸா, ஸ்பெகட்டி, எந்த ஃபுட் என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் பெரிய மாற்றங்கள் இல்லை. அது சர்வ் பண்ணுற பிளேட்ஸ் வேணால் மாறி இருக்கலாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள்ல மாறி இருக்கு. ஆனால் நம்ம கிட்ட வர விஷயம் இந்த தகவல், மீடியா இருக்குது பார்த்தீங்களா, மீடியாவில் நடந்த மாற்றங்கள் ஒரு கடைசி 20 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள். இன்றைக்கி வந்து ஒரு டிவி, இன்டர்நெட் அதெல்லாம் மீறி வாட்ஸ்அப் வந்து ஒரு பெரிய சர்வசாதாரணமாக யாரை வேணால் எங்கே வேணால் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஒரு லட்சக்கணக்கான மக்களுக்கு அதை பரப்பி நல்லதும் பண்ண முடியும். அதே சமயத்தில் ஒரு தப்பான நியூஸையும் போட முடியும். வாட்ஸ்அப்லேருந்து, ட்விட்டர்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து ஒரு பெரிய மாற்றங்கள் எங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியாவில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு என்ன மாதிரினா ஒரு வந்து ஒரு பத்திரிகை துறையிலுக்கும் ஒரு அரசியல் ரெண்டுத்துக்கும் நடக்கிற ஒரு விஷயம்னு சொல்கிறப்போ கவன்றப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் இது மாதிரி என்ன நடக்குது, இதை வச்சு இதில் இருக்க ஒரு நல்லதுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கலாம் உலகத்தில், அது ஒரு கெட்டதுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கவர் பண்ணுறோம் நம்ம. நான் சொல்கிறது மீடியான்னு சொல்லும்போது உங்களை ஒரு பொதுவாக மீடியான்னு சொல்லும்போது அதில் ஒரு முக்கியமான பங்களிக்கிறது சினிமாவும் தான். சினிமா ஒரு முக்கியமான மீடியா. பத்திரிகை துறை, மற்ற சேனல், இவங்களாம் வந்து ஒரு தகவலை பரிமாறிக்க முடியுது, பல நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் சினிமாவிலேருந்து தான் ஒரு அரசியலே நிர்ணயிக்க முடிஞ்சது. சினிமான்ற மீடியாவில் தான் ஒரு அரசியலே சில மாற்றங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்கிறப்ப நம்ம பொதுவாக இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுறப்போ இதில் நடக்கிற சில விஷயங்களை வச்சு கூட அரசியலும் கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணிவிட்டு டிசம்பர்லேயே படத்தை முடிச்சிட்டோம். முடித்த பிறகு தான் மற்ற விஷயங்களுக்கு. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்களுக்கும் அந்த ஒரு வசனங்கள் கனெக்ட் பண்ணலாம், ஆனால் டைரெக்டாக எந்த அரசியல் கனெக்ஷனும் இருக்காது. ஆனால் வந்து அதில் பேசப்படுற வசனங்கள் வந்து ஒரு ஒரு எதுவுமே ஒரு ஒரு விஷயம் ரியலாக இல்லாக்காட்டி அது கரெக்டாக போய் மக்களை ரீச் ஆகாது. ஆனால் இதில் இருக்குது அந்த மாதிரி விஷயம். ஸோ இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட அகோரன் சார்கிட்ட, ஏஜிஎஸ் அகோரன் சார் அவங்க பிரதர்ஸ் அவங்கள பற்றி பேசணும்னா இது வந்து ஒவ்வொரு படம் பண்ணும்போது ஒரு மூணு மூணு ஃபங்க்ஷன் இருக்கும். நிறைய பேசினா புதுசாக எப்படி பேசுறதுன்னு தெரியல. இருந்தாலும் அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் ஃபஸ்ட்டு வந்து எந்த ப்ரொடியூசர் நீங்கள் வேணால் எடுத்துங்க, சினிமாவில் எங்கே வேணால் எடுத்துங்க, ஃபஸ்ட்டு கூடும்போது ஒரு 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 குறிப்பிட்ட ஹீரோ பேரை சொல்லி இவரோட கால் ஷீட் பெரிய டாப் ஹீரோ, இவரோட கால் ஷீட் இருக்குது படம், இவருக்கு ஒரு கதை சொல்லுங்கள், இவருக்கு பண்ணலாம் அப்படின்னு தான் பேசுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடுத்து படம் பண்ணலான்னு தான் ஒரு கால் வரும். நம்ம போய் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லுவோம். அப்போ ஹீரோ யாருன்னே இருக்காது, எந்த ஹீரோ இருக்காது. அப்படி இல்லாமல் ஒரு கதைக்கு மதிப்பு கொடுக்குற ஒரு ப்ரொடியூசர்ஸ் முதல்ல அந்த கதையை கேட்டு கதை பிடிச்சிருந்தா இது யாரை பண்ணலாம் அப்படின்னு நான் அப்புறம் ஒருத்தரை சஜஸ்ட் பண்ணுவேன். அப்படி தான் தொடர்ற ஒரு விஷயம். அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு உண்மையான ஒரு நல்ல ப்ரொடியூசர் மதிக்க வேண்டிய விஷயம் வந்து கதை. அதுதான் எல்லாத்துக்கும் மெயினான விஷயம். அதை மதிக்கிறவங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து முதல் பாராட்டுன்றது வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படம்லாம் எடிட் பண்ணி போட்டு காட்டுறப்ப ஃபஸ்ட்டு கால் நமக்கே வந்து ஒரே படத்தை எடிட் பண்ணிட்டு உடனே ஒரு 10 தடவை 15 10 தடவை இல்லை மேலேயே ஒரு 50 தடவை படத்தை பார்த்துட்டு ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாத சமயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொடியூசர் காட்டுவோம். அவர்கிட்ட இருந்தால் நைட் ஒரு படம் பார்த்துட்டு 11 மணிக்கு 10, 10:30 மணிக்கு ஃபோன் பண்ணார். மறுபடியும் ஒரு 1:30 மறுபடியும் ஃபோன் பண்ணிவிட்டு அதை படத்தை பற்றி பேசுகிறார். ரொம்ப பாராட்டி அதில் ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸ்லேருந்து எடிட்டிங்லேருந்து வசனம் எழுதினவங்கலேருந்து எல்லாரையும் பற்றியும் பாராட்டுறாரு. அது வந்து அடுத்த நாள் பார்த்தா அவர் பிரதர் சுரேஷ் ஃபோன் பண்ணுறாரு. ஸோ அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு ப்ரொடியூசரை வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, ஒரு கதை சொல்லி அதை வந்து அவங்க மனசில் அந்த கதை போயிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து அது மல்டிப்ளை ஆகிற விஷயம். அதாவது படமாக பார்க்குறப்ப அது எப்படி காட்சியமைக்கப்பட்டது அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கு என்னோட டீம் தான் காரணம் வச்சுங்களேன். அப்புறம் இந்த கதை வந்து பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து யார் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒரு அடித்தா திருப்பி அடிக்கக்கூடாது, அடி வாங்கணும், ஆனால் தேட்டரில் கிளாப்ஸ் வரணும். ஸோ அந்த மாதிரி ஹீரோ யார் அப்படின்ற யோசிக்கிறப்போ பாதி ஹீரோ கதை சொல்லக்கூட போக முடியாது. ஃபஸ்ட்டு டைட்டில் பிகினிங் ஃபஸ்ட்டுன்னு சொல்லும்போதே நம்ம காஃபி கொடுத்து துரத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு படம் கதை. ஸோ இதுக்கு யார் கரெக்டாக இருப்பாருன்போ Vijay Sethupathi மீட் பண்ண. அவர் பண்ண படங்கள்லாம் பிடிக்கும். ரொம்ப ஒரு சட்டிலாக பல விஷயங்களில் பண்ணுற ஒரு ஆள். அவர் பண்ணி முடிச்சுட்டு ஒரு கதை கேட்டு முடிச்சோன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் வருது, ஒரு பொண்ணு கேரக்டர் ஒன்று வருது. தக்ஷான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அவங்க படம் ஒரு என்ன பண்ணுவாங்க, இதே கதையை நான் வேறு ஹீரோ கிட்ட சொல்லும்போது எனக்கு அவ்வளோதான் ஃபைட்டா அப்படின்னு சொன்னார். வேறு ஒரு ஹீரோ தூங்கிட்டார் பாதியில். ஸோ அப்படிலாம் இருக்கிறப்போ இவர் வந்து என்ன பண்ணார், படம் கதை சொல்லி முடிச்சோன்னா கொஞ்ச நேரம் பேசாமல் ஒரு, அதாவது அவர் மனசில் போய் அந்த பொண்ணு கேரக்டர் கல்பனான்னு படத்தில் வரும். அந்த பொண்ணு மறுபடியும் அந்த எண்டில் அந்த பொண்ணு மறுபடியும் ஒரு ஏதாவது ஒரு 2-3 ஷார்ட் போட்டால் நல்லாயிருக்கும். அதாவது கதையை கேட்டு எனக்கு ஃபைட் இல்லையா, எனக்கு இந்த டயலாக் இல்லையான்னு கேட்காம படத்தில் வர ஒரு 8வது 9வது கேரக்டர், அந்த கேரக்டர் ஞாபகம் வச்சு அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு ஹீரோ கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் இல்லை. அதாவது ஒரு கதையை தன்னை சுயநலமாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த அப்போ தான் தெரிஞ்சது கரெக்டாக சார். அவர் வந்து அந்த டைமில் ஒரு 3-4 படம் வரிசையாக பண்ணுறதா இருந்தது. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த படத்துக்கு இமீடியட்டாக கால் ஷீட் கொடுத்து எங்களை இது பண்ணார்.
அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் வந்து ஓப்பனாக பேசணும். அதான் மனசில் தோணுனதை இப்போ பேசினார் பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது தவிர அவர் வந்து ஒரு எங்கள் மேலே இருக்க ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாரும் பேசினார். அது தவிர எதிர்க்க ஒரு தப்பு நடந்தால் அதை பற்றியும் பேசணும். அந்த அளவுக்கு ஓப்பனாக மனசு அதை யோசிக்காமல் பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யோசிக்காமல் பேசணும். ஆனால் வந்து அதை யோசிக்காமல் இல்லை, பேசுகிற விஷயம் யோசித்து பேசுகிற விஷயம். ஆனால் அதனால் நடக்கிற அதனோட ரிஃப்ளெக்ஷன் இருக்குல்ல, அதனால என்ன பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் பேசுகிற தைரியம், அந்த கட்ஸ், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது படத்தில். இது யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப எங்களுக்கு T.R சார் தான் ஞாபகம் வந்தாங்க. பண்ணுவாரா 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 சரின்னு சொல்லிட்டு என் அசிஸ்டன்ட் செல்லதுரம் மூலமாக ட்ரை பண்ணோம். போன உடனே அவர் உட்கார வச்சுட்டு சார் நீங்கள் பண்ண சார் அவர் முதல்வன் பற்றி பேசுகிறாரு, டிஜிட்டல் கேமராஸ் இன்றைக்கி கேமராவோட வளர்ச்சி அதை பற்றிலாம் பேசுகிறாரு. 1 hour ஆச்சு. மறுபடியும் சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணால் மறுபடியும் அதே பேசுகிறாரு. அதாவது இல்லை வேணாப்பா அப்படின்னு சொல்லி செகண்ட் டைம் மீட் பண்ணோம். அப்புறம் அவருக்கு மனசு, அப்புறம் நான் புரிஞ்சுட்டேன் உள்ள அவர் மனசு என்ன இருக்குது, நம்மளையே இவன் கூப்பிட்றான், அதான் நம்ம படத்தை உட்கார ஒரு கேரக்டர் கொடுத்து கலாய்க்க போகிறாங்களா. ஸோ அந்த தெரிஞ்சது எனக்கு. அவர் மனசில் நினச்சாரா தெரியல, அந்த மாதிரி இருந்தேன். அவர்கிட்ட வந்து இதுக்கு இல்லை வந்தது. ஏன்னா திருப்பி திருப்பி ஒருத்தர்கிட்ட போகிறதுக்கு காரணம் இந்த கேரக்டர் இவர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மனசில் இருக்குது. அது இன்னும் ஒரு அவர் பண்ணலைன்னா இது ஏதோ ஒரு விஷயம் இழந்துன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் படத்தோட பெரிய பலம் அதுதான். அவர் எப்போ இந்த படத்தை ஒத்துட்டாரோ அப்போ தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இவ்வளோ நமக்கு அவரை வந்து எவ்வளோ வீரமானவர், எவ்வளோ துணிச்சலானவர், துணிஞ்சு பேசினாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த ஒரு அபிநந்தன் சொல்லிட்டு இப்போ தான் ஒரு 23, 24 வயசு பையன், ஒரு கேமராமேன், அவனால் இந்த ஸ்பாட்டை சார் லைட்டு சரியில்லை, எங்கள் ஸ்பாட்டில் இல்லை, ஓ சாரின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் மறுபடியும் நிற்பார். இப்போது மற்றதுக்கெல்லாம் இல்லை, ஒரு சின்ன டயலாக்ல 2 வரி மாற்றினா கூட இது மாற்றிக்கலாமா வேணாமா வேணா பண்ணலாம், எடிட்டில் வேணால் தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துல என்ன நடந்ததுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்த ஸ்பேஸ் தான். இப்போது இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு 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 இடத்துல என்ன டயலாக் போட்டாலும் நிற்கல, என்ன பண்ண என்ன பண்ண சொல்லி Vijay Sethupathi கிட்ட போய் உட்காந்து பேசினப்போ ஒரு சின்ன ஒரே ஒரு நான் ஒரு லுக்கு விட்டு காமிச்சார். அது போதும். அது வந்து ஒரு 2 பக்கம் டயலாக்கும் அது சமமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம்.